Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த முப்பத்தி ஓராவது தினத்திலும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நாம் இந்த காலகட்டங்களிலே மிகப்பெரிய ஒரு சுதந்திரத்தை நோக்கி, நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள விடுதலை தினத்தினுடைய வாய்ப்பை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எல்லாருக்குமான ஒரு நல்ல உரிமை, ஓட்டுரிமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தலைப்பு, நமது ஓட்டு யாருக்கு? இது ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டிய விஷயம், ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய விஷயம். வேதாகமத்தில் பார்க்கிறோம், நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, ராஜாக்களுடைய இருதயம் அவருடைய கரத்தில் இருக்கிறதா, அவர் நீர்க்கால்களைப் போல அதை திருப்புகிறாராம், தம் சித்தத்தின்படி அதை நீர்க்கால்களைப் போல திருப்புகிறார் என்று அந்த வசனம் சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த இந்திய குடிமகனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அருமையான வாய்ப்பு ஓட்டுரிமை. இந்த குடும்பத்தில், உறவுகளில், இந்த சமூகத்தில் பல ஏற்றத்தாழ்வுகள், பல உரிமைகள் ஒருவருக்கு கொடுக்கப்படுகிறது, சிலது மறுக்கப்படுகிறது. ஆனால் பாருங்கள், இந்த ஓட்டுரிமை என்பது இந்தியாவில் உயர்ந்த பணக்காரர் முதற்கொண்டு தாழ்ந்தவர்கள் வரைக்கும் ஒரே ஓட்டு. நாங்கள் உயர்ந்த ஜாதி என்று சொல்லிக் கொள்கிறவர்களிடத்திலும் சரி, இல்லை இவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்களானாலும் சரி, ஏற்ற தாழ்வுகள் எவ்வளவு வைத்தாலும் ஒரு ஓட்டு மட்டுமே. ஆணுக்கும் ஒரு ஓட்டு, பெண்ணுக்கும் ஒரு ஓட்டு. ஆக மொத்தம் இந்த உலகத்தினுடைய ஒரு மகத்தான செயல்பாடுகள் மக்களிடத்தில் உண்டு என்று சொன்னால் அது மக்களாட்சியினுடைய பொறுப்பு. அது தன் மக்கள் தங்களுக்கு விருப்பப்படுகிற ஒரு நபரை தெரிவு செய்து கொள்கிற வாய்ப்பை தாங்கள் மட்டுமே பெற்றிருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த உரிமை. அருமையானவர்களே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் நீங்கள் யாரானாலும் சரி, குடும்பத்தில் கூட கணவனுக்கு தெரியாமல் மனைவி ஒன்றும் செய்துவிட முடியாது, மனைவிக்கு தெரியாமல் கணவர் ஒன்றும் செய்துவிட, இப்படி எல்லாருக்குள்ளேயுமே ஒரு தெரிந்து செய்ய வேண்டிய நிலைகளில் ஒரு விஷயம் இருக்கிறது. ரகசியம் என்று சொல்வதற்கே இல்லாத நிலை இருக்கிறது. ஆனால் ஓட்டுரிமை என்பது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட உரிமை. இதில் யாரும் தலையிட முடியாது. அவர்கள் மனசுக்கு எது தோன்றுகிறதோ அதை செய்துவிட்டு எதை வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போய்விடலாம். ஆனால் அவர்களுக்கு தெரியும் நாம் எதற்கு ஓட்டு போட்டோம் என்பது. அருமையானவர்கள், இந்த நாளில் கூட நாம் பேசிக்கொண்டிருக்கிற தலைப்பின்படி நாம் யாருக்கு ஓட்டு போடுவது என்கிற கேள்வி வருகிற போது வேதம் சொல்லுகிற பிரகாரம் தேவன் தமது சித்தத்தின்படி ராஜாக்களுடைய இருதயங்களை திருப்புகிறார் என்று பார்க்கிறோம். தேவன் தமது சித்தத்தின்படி ராஜாக்களுடைய இருதயத்தை அவர் திருப்புகிறவரானால் ஓட்டு போடுவதற்கும் உங்களுடைய என்னுடைய இருதயத்தையும் அவர் திருப்புகிறவராக இருக்கிறார் என்று நாம் நம்ப வேண்டும். ஆகவே ஆயிரம் பேர் ஆயிரம் விதங்களை சொன்னாலும், நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிற விதங்களோடு இருந்தாலும், நீங்கள் ஓட்டு போடுகிற இடங்களில் கொஞ்சம் நிதானித்து கடவுளுடைய சித்தம் அறிந்து நீங்கள் செய்கிற போது அது நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே தயவு கூர்ந்து உங்களுக்கான அருமையான வாய்ப்பை யாரும் விட்டுவிடக்கூடாது. நீங்கள் அப்படி விடுகிற ஒரு நபராக இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே நீங்கள் வாழ்க்கையில் நல்ல தருணங்களெல்லாம் விடக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஏனென்று சொன்னால் ஓட்டுரிமை மிக அவசியமானது. யாவரும் காலையிலே சென்று நீங்கள் ஓட்டு போடுங்கள், தேவனுடைய சித்தத்தின்படி அதை செய்யுங்கள். நிச்சயமாய் கடவுள் யாரை சித்தம் வைத்திருக்கிறார் அவர்களை கொண்டு வருவார். நாம் தலைகளை தாழ்த்தும் செபிப்போம். நல்ல ஆண்டவரை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருடைய விரல்களையும் நீர் ஆளுகை செய்து தகப்பனே, விரல்களை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறீர்கள் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். எங்கள் விரல்களை உம்முடைய ராஜ்யத்திற்கான நபரை தெரிந்து கொள்வதற்கு நீர் பழக்குவிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தெளிவானதை ஆசீர்வாதமானதை செய்வதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்யுங்கப்பா. எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல் ஒரு நல்ல தலைவரை தெரிந்து சொல்வதற்கு எங்கள் அனைவருக்கும் அனுகிரகம் செய்யும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.